Sasikala அவர்கள் கூடிய விரைவிலேயே அஇஅதிமுகவில் மட்டும் இருந்தில்ல, அரசியலில் இருந்தே வெளியேறுவாங்க சசிகலாவின் தரப்பினரே கூறி வந்துட்டு இருக்காங்க. இப்போ இதை இவங்க மறைமுகமா சொல்லிட்டு இருக்காங்க. கூடிய விரைவிலேயே அதிகாரப்பூர்வமான தகவல் வெளியாகும் அப்படின்னு பேசி வந்துட்டு இருக்காங்க. இதற்கு அவங்க பல சான்றுகளை முன் வச்சுட்டு இருக்காங்க. அந்த சான்றுகள் என்னன்றதை நாங்க உங்களுக்கு சொல்றோம். சரியா தவறா அப்படின்றத நீங்க சொல்லுங்க. சான்று ஒண்ணு, அதாவது ஐடி ரைடு. நம்மளுடைய தமிழகத்தில் ராம்மோகன் ராவ் வீட்டுல ஐடி ரைடு நடந்தது. இந்த ஐடி ரைடுக்கு அப்புறமா சில மணல் வியாபாரிகள் வீட்லயும் ஐடி ரைடு நடந்திருக்கு. இந்த மணல் வியாபாரிகள் யாருன்னா சசிகலாவின் ரத்த சம்பந்தப்பட்டவர்களா. சோ கண்டிப்பா அடுத்த ரைடு சசிகலாவுக்கு இருக்கலாம் அப்படின்ற காரணத்தினால சசிகலா பயந்து வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, இப்போ பொதுச் செயலாளர் பதவியை பத்தி அவங்க யார்கிட்டயும் பேசதே இல்லைன்னா பாத்துக்கோங்க. சான்று ரெண்டு, மாற்றி மாற்றி பேசும் அஇஅதிமுகவின் செய்தி தொடர்பாளர்கள். ஐடி ரைடு நடந்தப்ப இது மோடி அரசின் பழிவாங்கும் உணர்ச்சியை காட்டுதுன்னோ, அது மட்டும் இல்லாம மோடி அரசு அஇஅதிமுகவை கைப்பற்றிவிட நினைக்கிறது அப்படின்னு முதல் நாள், அதாவது டிசம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி சொல்லியிருந்த அஇஅதிமுக செய்தி தொடர்பாளர்கள் எல்லாருமே இருபத்தி ரெண்டாம் தேதி அந்தர் பல்ட்டி அடிச்சுட்டாங்க. அதாவது அந்த ஐடி ரைடு நடந்தது நல்லதுதான், மேலும் தவறு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் தண்டிக்கப்படணும்னு சொல்லி பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, விவாத மேடைகளிலும் எல்லா செய்தி தொலைக்காட்சிகளிலுமே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த ஐடி ரைடு நல்லதுக்கு தான் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஜகா வாங்கியிருக்காங்க. இப்ப எதுக்காக மாத்தி மாத்தி பேசியிருக்காங்கன்னா, மோடி அரசை எதிர்த்துக்கிட்டா ஓபிஎஸ் கண்டிப்பா இந்த இடத்துல இவங்களை புரட்டி போட்டுருவாரு அப்படின்ற பயத்தினாலே இப்ப மாட்டி மாத்தி பேசிட்டு இருக்காங்க. ஓபிஎஸ் அவர்கள் பொதுச் செயலாளருக்கு இப்ப நிக்க போறதா பேச்சோ வந்துட்டு இருக்கிறதுனால ஓபிஎஸ் எதிர்த்தும் இவங்களால நிக்க முடியல. இது மூலமாகவே அஇஅதிமுக கட்சியிலிருந்து சசிகலா அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமா ஒதுங்கி போயிட்டு இருக்காங்க அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. சான்று மூணு, எல்லாத்துக்கும் மேல ஜெயலலிதா அம்மையார் அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல இருந்தப்ப சசிகலா நடராஜன், அதாவது நடராஜன் சார் என்ன பண்ணிருக்காருன்னா, காங்கிரஸ் கட்சி தலைவரான ராகுல் காந்திக்கு கால் பண்ணி வர வச்சு இந்த இடத்துல ராகுல் காந்தி வந்து பார்த்துட்டு போனான்றது நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். இந்த செயல்னால பயங்கரமா கடுப்பாயிருக்காரு நம்மளுடைய மோடி. அதனாலதான் மோடி ஆரம்பத்துல இருந்தே சசிகலாவுக்கு எதிராக செயல்பட்டு வந்துட்டு இருக்காரு. இந்த நிலையில சசிகலா அஇஅதிமுகவின் பொதுச் செயலாளரானா கண்டிப்பா வந்துட்டு அஇஅதிமுக கட்சியை மோடி ஏதாவது ஒரு வழி பண்ணிடுவாரு அப்படின்ற காரணத்தினாலேயே அஇஅதிமுக கட்சியினரே வந்துட்டு இப்போ சசிகலாவுக்கு எதிராக மாதிரி வந்துட்டு இருக்காங்க. சான்று நாலு, நேற்று முன்தினமான எம்ஜிஆர் நினைவு நாள் அன்று எல்லா அஇஅதிமுக கட்சியில இருக்க பதவியில இருக்கிறவர்கள் வந்துட்டு எம்ஜிஆர் சமாதிக்கு சென்று அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தி மலர் வளையெல்லாம் வச்சு வந்துட்டு இருக்காங்க. ஆனா சசிகலா மட்டும் போகவே இல்லை. எதிர்காலத்துல அஇஅதிமுக கட்சியின் பொதுச் செயலாளராக வர நினைப்பவங்க கண்டிப்பா வந்துட்டு இந்த ஒரு காரியத்துல ஈடுபட்டிருக்கணும். அதாவது எம்ஜிஆர் சமாதிக்கு போய் அவருக்கு மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்திருக்கணும். ஆனா அங்க வராம போயஸ் தோட்டத்திலே இருக்க ஒரு எம்ஜிஆர் சிலைக்கு மாலை மட்டும் சொல்லியிருக்காங்க. எதுக்காக அஇஅதிமுக கட்சியின் வருங்கால பொதுச் செயலாளராக வர நினைக்கிறவங்க அஇஅதிமுக கட்சி நிறுவனரான எம்ஜிஆரின் நினைவு நாள் அன்று கூட வந்துட்டு எம்ஜிஆர் சமாதிக்கு வராம இருக்கிறது எல்லாத்தை விட மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தி வந்துட்டு இருக்கு. இதுவே வந்துட்டு அஇஅதிமுக கட்சியை விட்டு கொஞ்சம் கொஞ்சமா சசிகலா வெளியே போயிட்டு இருக்காங்க அப்படின்றதுக்கு மிகப்பெரிய சான்றா வந்துட்டு இருக்கு. இது எல்லாத்தையுமே கூட்டி கழிச்சு பாக்குறப்ப சசிகலா கண்டிப்பா வந்துட்டு அரசியலில் இருந்தே வெளியே போயிடுவாங்க அப்படின்னு பேசி வந்துட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் மேல டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி பொதுக்குழு கூட்டம் நடைபெற இருக்கு. இந்த பொதுக்குழு கூட்டத்துல கூட வந்துட்டு சசிகலா கலந்துக்க மாட்டாங்க அப்படின்னு தான் பேச்சு நிலவி வந்துட்டு இருக்கு. அப்படி கலந்துட்டாங்கன்னா மோடி அரசு கண்டிப்பா சசிகலா தரப்பினரை பழிவாங்கும் அப்படின்னு பல பேர் பயந்து வந்துட்டு இருக்கிறதுனால சசிகலா கூடிய விரைவிலேயே அஇஅதிமுக கட்சியில் இருந்தும் அவ்வளவு ஏன் தமிழக அரசியலில் இருந்துமே வந்துட்டு விடை பெற்றுக் கொள்வார்கள் அப்படின்ட்டு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளிவரும் அப்படின்னு பல பேர் பரவலா பேசி வந்துட்டு இருக்காங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்க. Thank you.